நெய் மிளகாய் செடி பாருங்கள். இந்த ஒரு டைம் காய் வந்துடுது, இது ரெண்டாவது டைம் வந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ மொக்கு வச்சுருக்கு பாருங்கள். சரிங்களா? அதே போல் அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நெய் மிளகாய் செடி தான். என்னென்னா இது நான் மிளகாயிலிருந்து அப்போவே எடுத்து போட்டேங்க. ஏன்னா 100% முளைப்பு திறன் இருந்தது. ஆனால் எடுத்து தனியாக நெட்டி வைக்கிறதுக்கு தான் எனக்கு தொட்டிகள் அவ்வளோ இல்லை. பாருங்கள், ஒவ்வொரு தொட்டிலையும் 2 3 அப்படி நெட்டி வச்சுட்டேன். பாருங்கள், இதில் கூட 2 செடி இருக்குது பாருங்கள். ஆனால் ஒரு தொட்டிக்கு ஒன்று வச்சா இன்னும் நல்லா காய்ப்பு இருக்கும். எனக்கு இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய காய் வந்திருக்கு பாருங்கள். இது என்னென்னா சேட் நெட் இப்போ வெயில் வந்துடுச்சு பாருங்கள். சேட் நெட் போட்டிருக்கேன். மற்ற நிழலில் வச்சுருந்த மிளகாயெல்லாம் காய்ப்பு நல்லா காய்ப்புக்கு வந்துருச்சு. இதில் வந்து இப்போது கம்மியாக காய்ச்சுது. சேட் நெட்டுக்குள்ளே வச்சோன்னா நிறைய மொக்கு எடுத்துருக்கு பாருங்கள். இதுக்கு என்ன தேமூ கரைசல் அடித்து விடணுங்க. அப்போ தான் நல்லா பூ எடுக்கு. கரெக்டான உரம் கொடுக்கணும். ஆனால் இதோட நெய் மிளகாய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சாம்பாரில், உப்புமாவில், பருப்பில், உப்பு பருப்பில் இந்த மாதிரி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குதுங்க. இதுலேயே எல்லோ மிளகாய் இருக்குது. அதில் வந்து ஸ்வீட் கொஞ்சம் இருக்குது நல்லா. இது வந்து ரெட்டு. நீங்களும் மிளகாய் நெய் மிளகாய் கிடச்சா வாங்கி போடுங்க. விதை எடுத்து போட்டால் முளைப்பு திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் மிளகாயிலிருந்து அப்போவே எடுத்து போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா அதிகமாக முளைப்பு திறன் இருக்குதுங்க. ஆனால் முளைச்சி வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு 3 வாரம், இல்லை மற்ற மிளகாய் மாதிரி முளைச்சிட்றது இல்லைங்க. 3 வாரம் ஆகுதுங்க நாற்று வர்றதுக்கு. அப்புறம் நாற்று பெருசாகிறதுக்கும் ரொம்ப நாள் ஆகுது. மாற்றி நட்டுனதுக்கப்புறம் மறுபடியும் முளைச்சி வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகுதுங்க நாற்று மேலே வர்றதுக்கு. பாருங்க. ஆனால் இது நல்லா காயவே நல்லா சாம்பாரில், உப்புமாவில் எல்லாம் சட்னியில் எல்லாம் போட்டால் நல்லா இருக்குதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது முளைக்க வைக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் பழம் வாங்கி அப்போவே போட்டுருணுங்க. காயை நம்ம பழம் பறித்து செடியிலிருந்து பறித்து ஒரு 3 மாதத்துக்குள்ளே நம்ம முளைக்க போட்டால் தான் நல்லா முளைச்சி வருங்க. இல்லாட்டி முளைப்பு திறன் கம்மியாயிரும். பாருங்கள், நெய் மிளகாய் அறுவடை பண்ணிக்கலாம். ஆரஞ்சு கலர், அது போக ரெட்டு கலர் இருக்குது. நல்லா எல்லாம் பழுத்துட்டு வருது. பழுத்ததெல்லாம் பிச்சிருவோம். அப்போ தான் மறுபடியும் பூ எடுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் நெய் மிளகாய் வந்து சூப்பராக வந்துட்டுருக்குதுங்க. நம்ம தோட்டத்தில் நெய் மிளகாலாம் நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வருஷம் அருமையான நெய் மிளகாய் அறுவடை. இல்லை, மொதல் வருஷமே நான் ஒரு செடியில் 50 மிளகாய் தான் பிச்சேன். ஆனால் எல்லாமே பழுத்ததுக்கப்புறம் தான் ஒட்டுக்கு அறுவடை பண்ணேன். இது அப்படி விட்டால் செடி காஞ்சு போயிடுது. அதனால் நம்ம பழுக்க பழுக்க அறுவடை பண்ணிடலாங்க. அப்போ தான் மறுபடியும் காய் வந்துட்டுருக்கும். இந்த பாருங்கள், இந்த மறுபடியும் மொக்கு எடுக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள், பூ எடுக்கிறதுக்கு. இந்த ஆரஞ்சு கலரையும் பறிச்சுக்கலாம். இந்த செடியில் இருக்குது. ஒருத்தங்க எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. என்னங்க டிசைன் டிசைனாக கலர் கலராக மிளகாயாக போட்டு வச்சுருக்கிறீங்கன்னு. அப்படி இல்லைங்க, நான் எல்லா காய்கறியும் தான் போட்டேன். கரெக்டாக இந்த மிளகாய் நாற்று வரும்போது ஆடிப்பட்ட காய்கறி அறுவடையெல்லாம் முடிஞ்சிச்சு. அப்புறம் தொட்டி காலியாக இருந்தது. அதோட கொஞ்சம் உரம் கலந்து மண்ணெல்லாம் ரெடி பண்ணல, அதுலேயே கொஞ்சம் உரம் கலந்து இந்த நாற்று எடுத்து நெட்டி விட்டுட்டுங்க. நாற்றெல்லாம் ரெடியாக இருந்துச்சு. வேறு தொட்டி எனக்கு இல்லை. அதனால் அந்த மிச்சம் இருக்கிற தொட்டிலெல்லாம் வந்ததுனால பூரா மிளகா தோட்டமாக ஆகிப்போச்சு. இந்த செடி சாக்லேட் ஹேபினர் சொன்னேன் இல்லைங்களா அன்றைக்கி, இதில் பாருங்கள் எவ்வளோ ஒன்று. இது வேறு மிளகா. இது நெய் மணம் இல்லாட்டியுமே இந்த மிளகாயில் நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்குதுங்க. இதெல்லாம் என்ன பண்ணணும், மிளகா பொடி அரைக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியே எத்தனை நாளைக்கு வச்சுட்டு இருக்கிறது? அதனால் மிளகா பொடி அரைச்சிருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம் வேறு மிளகாத்தூளோட. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், ரெட்டு கலராக. இது வந்துச்சு வந்துச்சு மெதுவாக வந்துக்கிட்டே இருந்ததுங்க. செடி ரொம்ப நாளாக வந்துக்கிட்டே இருந்தது. ஆடிப்பட்டத்துலேயே போட்டது நாற்று அது பாட்டுக்கு நின்றுக்கிட்டே இருந்தது. நான் கூட செடி சரி அவ்வளோதான் பிடுங்கி தான் போடணும்னு நினச்சேன்.
இந்த வருஷம் எனக்கு பாருங்கள், இதில் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு காய்க்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இன்னும் இங்கே இருக்குது. இதெல்லாம் இன்னும் பழுக்கிட்டு. இதில் என்ன இருக்குங்க? பச்சை மிளகா தேவைங்கும்போது பச்சை மிளகாயை பறிச்சுக்கலாம். பழுக்க விடும்போது பழுத்ததும் பறிச்சுக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு மிளகா இருக்குது பாருங்கள். இன்னும் எல்லா செடியிலையுமே இருக்குது. ஆனால் நான் பழம் பூரா பழுத்ததெல்லாம் பறிச்சுட்டேன். இன்னும் அந்த பக்கம் இருக்குது பாருங்கள். இந்த செடி இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது, நல்லா கொழுந்து விட்டு வருது. ஏன்னா இத்தனை நாளாக வெயில் இருந்தது, சேர் நெட் போட்டோன்னு இது நல்லா தலை தலைன்னு வருது. இங்கே பாருங்கள், இது இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா சாம்பார் எல்லாத்துக்குமே நான் இதாங்க போடுறது, நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். ஆனால் இது போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. அதுக்காகவே இதை போடுறது. நெய் மிளகாய் பழுக்காதுக்கு முன்னே போட்டால் அது ஒரு டேஸ்ட். சட்னிக்கெல்லாம் பழுக்காதுக்கு முன்னே போட்டுறதுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது தேங்காய் சட்னிக்கு. இந்த ரெட்டு கலர் மிளகாயும் பறிச்சிடலாம். எல்லாம் இங்கே போடுவோம் பாருங்க. இந்த பக்கம் செடியில் இருக்குது. இது எல்லாமே இப்போ தான் பாருங்கள். நெய் மிளகாய் அறுவடை கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இது வேறு மிளகாய், இது சாக்லேட் ஹெபினரோ, இது ஆரஞ்சு கலர் நெய் மிளகாய். பாருங்கள், 1/4 கிலோக்கு மேலே இருக்குதுங்க மிளகாய். எடை போட்டு பார்த்தேன். இந்த குட்டி செடியில் இது இன்னும் இப்போ தான் காய்ச்சிட்ருக்கு. அந்த பக்கம் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்குது. நெய் மிளகாய் அறுவடை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Terrace Garden Thamarai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.